அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நீங்கள் யோக நெறிமுறையோடு பயணிக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இயற்கையோட ஒன்றி இருப்பீங்க. நம்ம சிறு வயதிலிருந்தே இயற்கை விவசாயங்களை கூடலாம் ஒன்றி இருந்ததாலோ இல்லை நம்மளுடைய மூதாதைகள் இருந்ததாலே என்னவோ, ஸோ நம்ம இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரசிப்போம். என்ன அப்படின்னா வயல்வெளிக்கு வரும்பொழுது முடக்கத்தான், அதாவது முடக்குவாதங்களை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புத மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்காக இந்த மூலிகைலாம் நம்ம படிச்சுட்டு வந்தெல்லாம் தேவையில்ல. இது இயற்கையாகவே நம்ம வீட்டில் அப்பா அம்மா வந்துட்டு நமக்கு தோசை ஊற்றும் போது என்னம்மா பச்சை கலரில் தோசை இருக்குது அப்படின்ற எண்ணங்கள் நமக்குள்ளே வரும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் பச்சை கலரில் தோசை ஊற்றுறாங்க இல்லையா, அந்த தோசையோடைய மகிமை இதுலேருந்து தான் வருது. பாருங்கள், முடக்கத்தான் வேலிகளில் இது மாதிரி வாய்க்கால் ஓரங்களில் இயற்கையாக வளர்ந்துருக்கக்கூடிய அற்புதமான ஒரு செடி. தோசைக்கு அழகாக தக்காளி சட்னியும் இல்லை நீங்கள் மல்ல இது தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது வந்து அது சிறு வயதில் நம்ம வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு முட்டி வலிக்கெல்லாம் இதில் வந்து எண்ணெய் தயார் பண்ணி அவங்க இப்போ பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நாங்கள் இந்த மாதிரி வயலுக்கு வரும்பொழுது நிறைய பறிச்சுட்டு போவோம். ஸோ அங்கே பாருங்கள், அங்கேயே பறிச்சாச்சு. ஃபேமிலியோடு வந்து நாங்கள் நிறைய பறிச்சிருக்கோம். நீங்களும் இது மாதிரி எங்கேயாவது பயணம் பண்ணும்பொழுது இது மாதிரி இயற்கையான பொருட்கள் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னாக்கா மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் இதை வந்து இன்றைக்கி வர விற்பனை பண்ணுறாங்க. அதாவது ஒரு இது அளவுக்கு ஒரு கட்டு வச்சு இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் விற்பனை பண்ணுறாங்க. அவங்களுக்கும் நம்மளோட இயற்கை வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்குது அப்படின்றத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் நீங்கள் அழிக்காமல் பார்த்துக்குங்க. விதை வந்து கண்டிப்பாக அதுவாக வெடித்து விழுந்து எல்லா இடத்துலையுமே வர ஆரம்பிச்சிடும். கிராமப்புறங்கள்லாம் இருக்கும், நகர்ப்புறங்களில் இதை நம்ம பார்க்க முடியாது. நீங்கள் கிராமப்புறத்துக்கு வந்தீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் கலெக்ட் பண்ணி நீங்கள் பொடி பண்ணி கூட வச்சு பயன்படுத்தலாம். ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அழகாக பார்த்தாலுமே தெரியும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட விதைகள் இப்படி தான் இருக்கும். பூக்கள் வந்து சின்ன சின்னதாக இருக்கும் பூக்கள். இது நம்ம படிச்சுலாம் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு பாமர மக்களாக யாராக இருந்தாலுமே முடக்கத்தான் என்றால் என்னன்னு தெரியும். இப்போ என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் இதை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க அடுத்தது இதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கிறதோட அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டாலுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. வாழ்க யோகம், யோகம் அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.